The History Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. தற்பொழுது நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனை, இது வந்து அதோடைய நீட்சியாக ஏதோ ஒரு விஷயம் பெருசாக நடக்க போகுதோ மத்திய கிழக்கில் அப்படிங்கிற அந்த ஒரு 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 உணர்வு வந்து தற்பொழுது வரக்கூடிய செய்திகளை வந்து நம்ம புரட்டும் போது கிடைக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்கா, ரெண்டு விஷயம் பிரதானமாக சொல்ல முடியும். என்னன்னா, அந்த எகிப்து இராணுவத்தில் ஏதோ ஒரு அதிருப்தி நிலவுவதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இன்னொரு விஷயம், லெபனான் மீது முழு அளவிலான போர் செய்வதற்கான திட்டமிடலுக்கு நாங்கள் வந்து தயார் அப்படிங்கிற அறிவிப்பை இஸ்ரேலிய இராணுவம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒன்று அங்கு பெரியதாக நடப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு புரிய வருது. முதல்ல இந்த எகிப்துடைய பிரச்சனை என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். மே இருபத்தி ஏழாம் தேதி அங்கே இஸ்ரேல் இராணுவத்துக்கும் எகிப்து இராணுவத்துக்கும் லேசான சில பிரச்சனைகள் நடந்ததாக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டது. ஆனால் அந்த இடத்துல சில துப்பாக்கி சூடுகள் அளவுக்கு நடந்ததாகவும் மூன்று பேர் கொல்லப்பட்டதாகவும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமான செய்திகள் தெரிவிக்கிறது. அதாவது எகிப்து இராணுவத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் எகிப்து இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் ஒன்றுமே கிடையாது. ஒரு சின்ன கண்டனத்தை கூட எகிப்து அதிபர் வந்து தெரிவிக்கல. இது உண்மையிலேயே ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த இடத்துல நான் நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த எகிப்து இராணுவத்தை சேர்ந்தவர்கள் தற்பொழுது பெரிய அளவில் அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு எதிரி நாட்டு இராணுவத்தை சேர்ந்தவங்க கடுமையான முறையில் ஒரு தாக்குதலை இந்த இடத்துல எகிப்து இராணுவத்து மேலே செய்கிறாங்க. அதில் மூன்று பேர் உயிர் உயிரிழந்திருக்கிறாங்க. இப்படி உயிரிழந்தவர்களுக்கு எந்த விதமான மரியாதையும் செய்யாமல், அந்த இறுதி மரியாதை செய்வாங்கல்ல, இராணுவ மரியாதை இறந்தவங்களுக்கு, அது செய்யப்படாம ரகசியமான முறையில் அவர்கள் எகிப்து அரசாங்கத்தினால் புதைக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இராணுவ வீரர்களுக்கிடையே கொந்தளிப்பையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த எகிப்து நாட்டுடைய அதிபர் சிசி அவரே ஒரு இராணுவ தளபதியாக இருந்து ஆட்சியை கவிழ்த்து அமெரிக்காவுடைய இஸ்ரேலுடைய அந்த உதவியோடு ஆட்சியில் அமர்ந்தார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் பிரதானமான குற்றச்சாட்டாக வைக்கப்படுகிறது. அதையெல்லாம் உறுதி செய்யும் வகையில் தற்பொழுது இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் எகிப்து இராணுவத்தை சேர்ந்தவர்களை கொன்றிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு ஒரு கண்டனமும் தெரிவிக்கல, அந்த வீரர்களுக்கு இறுதி மரியாதையும் செய்யல, அவர்கள் ரகசியமாக அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எகிப்து இராணுவம் முழுவதும் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. மிடில் ஈஸ்ட் ஐ அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை சேர்ந்த நிருபர் நேரடியாகவே எகிப்து இராணுவத்துடைய அந்த களத்துக்கு வந்து போறாரு. எங்க அப்படின்னா அந்த ரஃபா எல்லை இருக்கு பாருங்க, அந்த எல்லையில இருக்க நின்றுகிட்டு இருக்கக்கூடிய அந்த எகிப்திய வீரர்கள்கிட்டயே இது சம்பந்தமா பேசும்போது அவங்க தங்களுடைய கொந்தளிப்புகளை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. சில பேர் அங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க கண்ணு முன்னாடி பாலஸ்தீனியர்கள் கொல்லப்படுறதை எங்களால பார்க்க முடியல, தொடர்ந்து வந்து அவர்கள் மேல குண்டு போடுறதை நாங்க இங்க இருந்தபடி பார்த்துக்கிட்டு இருக்கோம், இது எங்களுக்கு வேதனையா இருக்கிறது, நாங்க அவங்கள காப்பாத்துறதுக்கு தயாரா இருக்கிறோம், ஆனால் அரசாங்கத்துடைய உத்தரவுகள் வந்து எங்களுக்கு கிடைக்கப்பெறல அப்படிங்கிற மாதிரியான செய்தியை சொல்லிட்டு இந்த இஸ்ரேலிய இராணுவ தாக்குதலில் உயிரிழந்த இந்த எகிப்திய இராணுவ வீரர்களுக்கு எந்த விதமான மரியாதையும் கொடுக்காம ரகசியமாக அடக்கம் செய்யப்பட்டு இஸ்ரேலுக்கு ஒரு சின்ன கண்டனம் கூட கொடுக்காம இருக்கக்கூடிய ஜனாதிபதியின் மேல் அதிருப்தி இருப்பதாக சில பல அதிருப்தியான விஷயங்களையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதன் காரணமாக எகிப்துல ஏதோ ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இந்த இடத்துல ஏற்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த லெபனான் மீதான யுத்தம். லெபனான் மேல ஏற்கனவே படுபயங்கரமான கோபத்துல இஸ்ரேல் வந்து இருந்துகிட்டு இருக்கிற சூழ்நிலையில அங்க என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னா, ஹிஸ்புல்லாவுடைய ஒட்டுமொத்த கமாண்டர்களும் அங்கிருந்தபடி தான் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஹிஸ்புல்லா நடத்திக்கிட்டு இருக்கிற தாக்குதல் எல்லாமே எப்படிப்பட்ட தாக்குதலாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஏகப்பட்ட வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். முழுக்க முழுக்க அவங்க இஸ்ரேல் இராணுவத்துடைய கம்யூனிகேஷனை கட் பண்ணக்கூடிய வகையில் தொழில்நுட்ப டவர்களை வந்து அவங்க தகர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது மூலியமா அவங்களுக்கு ஏகப்பட்ட சேதத்தை உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. இது போக அந்த இஸ்ரேல் இராணுவத்தின் மேலே அந்த டேங்குகளையும் அவர்களுடைய மிசைல்களையும் அவங்க அழிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது இருபத்தி அஞ்சு நாளாக ஹிஸ்புல்லாவுடைய அட்டாக் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப பெருசாக இருக்குது. ரொம்ப மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலையில இதை வந்து எப்படி சமாளிக்கிறதுன்னு கூட தெரியல. லெபனான் ஹிஸ்புல்லாவை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு பல கோரிக்கைகள், பலவிதமான அறிவுறுத்தல்கள் வந்து இஸ்ரேல் கொடுத்துக்கிட்டே இருந்தும் லெபனானும் அவங்க வந்து கட்டுப்படுத்த முடியல. உண்மையில லெபனானால ஹிஸ்புல்லாவை கட்டுப்படுத்த முடியாதுங்கிறது தான் ஒரு உண்மை. அப்போ லெபனானால ஒன்றும் செய்ய முடியாத நிலையில ஒட்டுமொத்த கோபமும் தற்பொழுது இஸ்ரேலுக்கு லெபனான் மீது உண்டாகியிருக்கிறது. இதன் காரணமா இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, லெபனான் மீதான முழு அளவிலான போருக்கான திட்டமிடுதலை இப்போ செஞ்சிருக்கிறாங்க. இதை அதிகாரப்பூர்வமாக இஸ்ரேலிய இராணுவமே ஒப்புக்கொண்டிருக்கு. இஸ்ரேலுடைய இராணுவம் அதிகாரப்பூர்வமாக இந்த அறிவிப்பை செஞ்சிருந்தாலும் இஸ்ரேலிய அரசாங்கம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக இந்த செய்தியை அறிவிக்கவில்லை. ஆனால் இஸ்ரேலிய அரசாங்கம் சொல்லி அவங்களுடைய ஒப்புதலோடு தான் இந்த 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 போருக்கான வியூகம் வகுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ளணும். ஏற்கனவே எல்லையை தாண்டி சென்று லெபனானை இஸ்ரேல் தாக்கி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் முழு அளவிலான யுத்தம் அங்கே தொடங்கலை. ஆனால் அதற்கான தயாரிப்புகள் தற்பொழுது நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இதையெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்பொழுது மத்திய கிழக்கில் ஏதோ ஒரு விஷயம் பெரியதாக நடக்க இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல நாம வந்து தற்பொழுதைக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் காலம்தான் அதுக்கு பதில் சொல்லணும். இந்த நிகழ்வு எப்படி எப்படியெல்லாம் மாறப்போகுது, எப்படிப்பட்ட தாக்கங்களை ஏற்படுத்த போகுதுங்கிறது நம்ம பொறுத்திருந்தே பார்ப்போம். அப்புறம் கடைசியாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்புறம் இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு அவர்கள் அவர் வந்து ஒரு விஷயத்தை இப்போ வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் சம்பந்தமான ஒரு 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 விஷயத்தை தான் அவர் சொல்றாரு. இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் துரதிருஷ்டவசமாக எங்களுக்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு கற்பனையான நிலையில் நிறைய பணம் வருது, அதை வச்சு அவங்க வந்து எங்களை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலுடைய இராணுவத்தை பெரும்பான்மை மக்கள் ஆதரித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. இந்த பெரும்பான்மை சிறுபான்மை அப்படின்னு சொல்லி மிக நிச்சயமாக ஒரு மத அடையாளத்தை அந்த இடத்துல வந்து உருவாக்குகிறார்.
வழக்கம் போல் அந்த சிறுபான்மை மக்கள் எல்லாருமே இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு மாயையை வந்து அங்கே பெரும்பான்மை மக்கள்கிட்ட உருவாக்கிக்கிட்டு இருக்கார். ஏன் பெரும்பான்மை மக்கள்கிட்ட உருவாக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னால், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் கூட இப்போ போர் வேண்டாம், போதும், நிறுத்துங்க அப்படின்ற அந்த ஒரு கூக்குரல் எழுப்புறதை நம்ம வந்து பார்க்குறோம். அந்த பிரதமருடைய இல்லம் முழுவதும் அந்த முற்றுகையிட்டு ஏராளமான வன்முறைகள் நடக்கிறதையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பிரதமர் இப்போ ராஜினாமா செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு குரல் வந்து ஓங்கி ஒலிக்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஆக இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நெதன்யாகுடைய இந்த மாதிரியான பேச்சுக்கள் மத வெறுப்பை விதைக்கும் பேச்சுக்களாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எது மாதிரியான நிலைகள் இன்னும் மத்திய கிழக்கில் ஏற்பட போகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் இன்னமும் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டியிருக்கிறது. இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.